மக்கள் நாயகன் K P Y Bala நடிச்சிருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி படத்தினுடைய இரண்டாவது நாள் ரிவ்யூவா வந்து மக்கள்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் வெளியே வரும்போதே கண்ணை தொடச்சு தான் வராங்க. இந்த டைம்ல ஒரு அம்மா ஒரு முதியவர்கிட்ட எல்லாம் கேட்கும்போது அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து இவரை பார்க்கும்போது எனக்கு காமராஜரை பார்த்த மாதிரி இருக்கு. காமராஜர் வந்து அவருக்காக எதுவுமே சேர்த்து வைக்கல இல்லையா, அது மாதிரிதான் பாலாவை நான் பாக்குறேன். எனக்கு என்னவோ காமராஜரோட மறு உருவம் தான் அவர் வந்து மறுபிறவியில பிறந்திருக்காரு பாலாவா அப்படின்னு நினைச்சு நான் எனக்கு அப்படிதான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதே மாதிரிதான் பாலாவும் இருக்காரு. இந்த படம் மூலமா அவருக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து இன்னும் மக்களுக்காக தான் அவர் பண்ண போறாரு. பலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ரெகுலர் ஷோவா கொண்டு வரணும். இப்ப எங்கேயாச்சும் ஒரு படத்தை தியேட்டர்ல மட்டும் தான் ஓடுது, நிறைய தியேட்டர்கள் அந்த படத்தை எடுக்கவே இல்லை. ஆனா எல்லாரும் வந்து எல்லா தியேட்டர்களையும் எடுத்து இதை ரெகுலர் ஷோவா ஓடணும், அதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டயுமே கேட்கக்கூடிய எல்லாருமே சொன்ன ஒரே ரிவ்யூ, எல்லாமே மொத்த மக்களும் சொன்ன ஒரே ரிவ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா, காமெடி இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, அன்புன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க, அன்புக்கு வயதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்து ஆஃப் பண்ண வரைக்கும் எல்லாரையும் கண்கலங்க வச்சுட்டாரு. எங்களுக்கு கர்ச்சிப்பே நனைஞ்சு போச்சு எங்களுக்கு. நான்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அழமாட்டேன், ஆனா எல்லாம் என்னையே அழ வச்சுட்டாரு. எல்லாருமே அழுதுட்டாங்க. யாராச்சும் அழாம போனாங்கன்னா அது வந்து அவங்கள்ட்ட பெட்டு கட்டுறேன், அழாம இங்க போயிருக்க பாக்கலாம் அப்படின்னு பெட்டு கட்டுறேன். எல்லாமே அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்ல, ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. டைரக்டருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. பாலா, ஜெஃப்ரி இவங்க எல்லாருமே பல தடைகளை தாண்டி இந்த படம் பண்ணியிருக்காங்க. படம் ரிலீஸ் பண்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பல பிரச்சனைகள், போஸ்டர் ஒட்டக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு வெற்றி படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. முதல் படம் மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மதராசி படம் வந்திருக்கு. மதராசி படம் எப்படி இருக்கு நாங்க பார்க்கல இன்னும். ஆனா நாங்க வந்து இன்னைக்கு அவர் எவ்வளவு மக்களுக்கு உதவி செய்யறாரு. நாங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு நூத்தி முப்பது ரூபாய் டிக்கெட்டு, இது ஒன்றும் பெரிய பணம் கிடையாது, பாலாவுக்காக நாங்க படம் பார்க்க வந்தோம்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பாலாவுக்காக பார்க்க வந்திருக்காங்க. பாலாவுக்காக பார்க்க வந்திருந்தாலும் படம் அட்டகாசமா இருக்கு. ஆஹ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு குடும்ப படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே பார்க்கலாம், குழந்தைங்க, பெரியவங்க, டீனேஜ் எல்லாருமே, வயசு பசங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்டோரி இருக்கக்கூடிய படம். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, அவருக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த படம் பார்த்தாச்சா இல்லை பார்க்க போற பிளான்ல இருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு அம்மா பாத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு போறவங்கள கூப்பிட்டு ரிவ்யூ கேட்கறதுக்காக அவரை கூப்பிடும்போது அவங்க என்ன காமிக்கிறாங்கன்னா கையை காமிக்கிறாங்க. கைக்குள்ள கையில பாத்தீங்கன்னா கேபிஒய் பாலான்னு சொல்லி அவருடைய உருவத்தை டாட்டூ போட்டிருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து பாலாவை வந்து மக்கள் வந்து அவ்வளவு நேசிக்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே மக்களுக்கு உதவுறாரு, ரொம்ப வந்து சப்போர்ட், எல்லாருக்குமே சப்போர்ட்டிவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் படம் ஓடுறது ஓடாத செகண்டரியா இருந்தாலும் அவருக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. அவர் நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா அவர் வெற்றி படங்களை கொடுத்து ஒரு பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஹீரோவா மாறுவார் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க.